Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், sri priya நடித்த நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய பதினேழு படங்களை பற்றின விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் அவள் ஒரு தொடர்கதை. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஆட்டுக்கார அலமேலு பாலாபிஷேகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் இளமை ஊஞ்சலாடுகிறது, சட்டம் என் கையில், பைரவி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் அன்னை ஓர் ஆலயம், நீயா, திரிசூலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பில்லா, பொல்லாதவன், அவன் அவள் அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் சத்தியசுந்தரம், தீ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் சிம்லா ஸ்பெஷல், சவால், வாழ்வே மாயம். இந்த பதினேழு படங்களும் sri priya நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். மேலும் sri priya நடித்து நிறைய படங்கள் ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடியிருக்கின்றன. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு sri priya வயதான வேடங்களில் நடிக்க ஆரம்பித்து விட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.